அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப குரு பெயர்ச்சி பலன் வந்து பார்க்க போறோம். இந்த குரு 9 கிரகங்களிலே மிக முழுமையான சுப கிரகம், மஞ்சள் நிற தன்மையுடைய கிரகம், அறிவியல் முறைப்படி மீத்தேன் வாயுவால் அதிகமாக நிரம்பப்பெற்ற கிரகம். ஒரு கரு உற்பத்தி ஆக வேண்டும், கல்வி வளம் பெற வேண்டும், பொருளாதார நிலை பெருக வேண்டும் அப்படி என்றால் இந்த குருவின் பார்வை மிகச் சிறப்பாக விழ வேண்டும். இந்த குருவின் பார்வை இருக்கக்கூடிய, குருவின் பார்வையை பெறக்கூடியவர்கள் திருவருள் பெற்று மிகச் சிறப்பான வாழ்க்கை வந்து வாழ்வார்கள். இந்த ஆண்டு இந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயரப் போகிறார், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பார்வை பார்க்கும் பொழுது இந்த குருவினுடைய தன்மைகள் என்ன, அவர் எந்த இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது குரு பகவான் அறிவியல் முறைப்படி சூரியனிலிருந்து சமதூரத்தில் இருக்கக்கூடிய கிரகம். அதாவது 48 கோடியே 30 லட்சம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து இந்த குரு பகவான் பூமி மீது பார்வையை செலுத்துகிறார். இந்த பார்வையால் சுபப்பெற போகிறவர்கள் யார் யார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கும் பொழுது இவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசி மண்டலத்திற்கு பயணம் செய்ய போகிறார். என்றைக்கு செல்ல போகிறார் அப்படின்னா மே மாதம் 11ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சென்று அங்கிருந்து அதிசாரமாக அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி அதிசாரமாகி கடகராசிக்கு சென்று நவம்பர் மாதம் 18ஆம் தேதி மீண்டும் வக்ரகதியாகி அவர் வந்து மிதுன ராசிக்கு பயணம் செய்ய போகிறார். இந்த 12 மாத காலங்கள் அடுத்த ஆண்டு மே மாதம் வரை அவர் மிதுன ராசியிலிருந்து தான் முழுமையான பலனை செய்ய போகிறார். அந்த இடையில் அந்த ஒரு 40 நாட்கள் மட்டும் அவர் கடக ராசிக்கு அதிசாரமாக போய் திரும்ப வரப்போகிறார். இந்த நாட்களில் யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான சுப பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க, உங்க ராசிக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்த்துருவோம். கடகராசிக்காரர்களே வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான செயல் விஷயங்களை செய்யும்? முதல்ல கடகம். கடகம் என்ன மாதிரியான செயலை செய்யும்? கடகம் அப்படிங்கிறது தாய்மை, தாயுள்ளம் கொண்ட ராசி. கடகம் சில சமயம் சுயநலமாக யோசிக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சந்திரன் தாயுமானவன், தாய்த்தன்மையுடையவன், சுயநலமிக்கவன், தன்னலம் அதிகம் கொண்டவன். அப்ப அந்த சந்திரனை ராசிநாதனாக கொண்டவர்கள் தாயன்போடும் நடந்து கொள்வார்கள், சில நேரங்களில் சுயநலமாகவும் நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறதான் அந்த கடகத்திற்கான இயல்பான குணம். கடகம் கடல் கடந்து போகக்கூடிய அதிகாரம் கொண்ட ராசி. கடகம் பஞ்சபூத தத்துவங்களில் நீர் ராசி.
இவர்களுக்கு அதிகமான தொல்லைகளை பெரும்பாலும் சளி, நீர் சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகள் தான் அந்த கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும். நெஞ்சு சளி, நெஞ்சு குத்துதல், நெஞ்சு வலித்தல், ஒரு சில பெண்களுக்கு மார்பு சம்பந்தமான சில தொந்தரவு தொல்லைகள் வரக்கூடிய அனைவருமே 80% கடகராசிக்காரர்களாக தான் இருப்பார்கள். அந்த கடகராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் அட்டமச்சனி நடந்து கொண்டு இருக்கிறது. சரி, இந்த குரு பெயர்ச்சியால் நற்பலன்கள் கிடைக்குமா அப்படின்னா கொஞ்சம் சுமார் அப்படிங்கிறதான் பலன். அந்த குரு பகவான் 11 லாபஸ்தானத்தில் இருந்து 12ஆம் இடத்தில் வந்து மறைய போகிறார். ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, குரு 6ஆம் அதிபதி, அவர் 12இல் மறைவது விபரீத ராஜயோகம். ஜோதிடத்தில் அப்படி ஒரு வார்த்தை உண்டு. 6ஆம் அதிபதி 12இல் மறைவது விபரீத ராஜயோகத்தை தரும். விபரீத ராஜயோகம் அப்படின்னா என்னங்க? நம்ம என்றோ செய்து வைத்த வேலையின் பலனை எதிர்பார்க்காத நாளில் எதிர்பார்க்காத நேரத்தில் நடக்கக்கூடியதுதான் விபரீத ராஜயோகம். எதிரியால் கூட சில சமயம் நமக்கு நன்மைகள் நடக்கும், அதுதான் விபரீத ராஜயோகம். அதை இந்த கடகராசிக்காரங்க அனுபவிக்க போறாங்களா அப்படின்னா ஆமா, கட்டாயம் அனுபவிக்க போறாங்க அப்படிங்கிற. சரி, இந்த ராசிக்கு 12இல் இருக்கக்கூடிய குரு என்ன செய்வார்? சுகபோகங்களான செலவுகளை செய்ய வைப்பார். பழைய வண்டி இருக்குதுங்க, அதை மாத்திட்டு புது வண்டி எடுக்க வைப்பார். வீடு பெயிண்டிங் வேலை பார்க்கலங்க, வீடை பெயிண்டிங் வேலை பார்க்க வைப்பார், அழகுபடுத்த வைப்பார், சுகபோகங்களை அனுபவிக்க வைப்பார். இது குரு 12இல் இருந்து செய்யக்கூடிய நற்பலன்கள். சரி, 12இல் இருந்தால் நல்லதை மட்டும் பண்ணுவாரா, கெட்டதை பண்ண மாட்டாரா? 12இல் குரு மோசம் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேனே அப்படி. ஆமா, சில மருத்துவ செலவுகளை கொடுத்து மருத்துவமனைக்கு செல்ல வைப்பார். நம்மளையா அப்படின்னா நம்மளை மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் யாரேனும் ஒருவருக்கு ஒரு மருத்துவ செலவை செய்ய வைப்பாரா? ஆமா, செய்ய வைப்பார். அப்ப நம்ம கவனமாக இருக்க வேண்டும். நம்ம பெற்ற தாய் தந்தையருக்கும் சரி, நம்ம பெற்ற குழந்தைகளுக்கும் சரி, உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயத்தில் நம்ம அதிகமாக கவனம் எடுத்துக்கொள்ளணும். யாருக்கேனும் சின்னதாக உடல் உபாதைகள் தென்பட்டால் கூட நல்ல மருத்துவரை அணுகி நல்ல மருத்துவ ஆலோசனை பெற்றாலே நமக்கு பெரிய மருத்துவ செலவிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் இந்த கடகராசிக்காரர்கள். சரி, கடகராசிக்கு குரு 12இல் இருக்க போகிறார். அவருடைய பார்வை நல்ல பலன் செய்யும் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த குரு எங்கெங்கெல்லாம் எந்தெந்த இடத்தெல்லாம் பார்க்க போறாங்க, எனக்கு என்னென்ன மாதிரியான நல்ல செயல் நல்ல விஷயங்களை செய்ய போறாங்க. குரு தன்னுடைய 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 4 அப்படிங்கிறது தாய், பட்டப்படிப்பு, சுகபோகங்கள் இதை சொல்லக்கூடிய இடம். இப்ப தாயினுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையுமா? கட்டாயம் மேன்மை அடையும். தாய் அது மனைவி அவங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான ஏதேனும் தொந்தரவு தொல்லைகள் இருந்தால் அதிலிருந்து அவர்கள் கட்டாயம் விடுதலை அடைவார்கள். தாய்க்கான மருத்துவ செலவு படிப்படியாக குறையும். அப்ப தாயின் ஆரோக்கியத்தின் மீது நீங்கள் சிறு கவனம் செலுத்தினாலே உங்களுடைய தாய் உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக மேன்மை அடைவார்கள். அந்த 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்ப்பதால் அந்த பலன் ஏற்படும். 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 6ஆம் இடம் தந்தையின் ஜீவனஸ்தானம், தந்தைக்கு வருமானத்தை தரக்கூடிய இடம். அப்ப தந்தையின் வருமானம் மேன்மையடையும். தந்தையின் தொழிலை மகன் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தும். எங்க அப்பா நல்ல பொசிஷன்ல ஒரு பிசினஸ் பார்த்துட்டு இருந்தாருங்க, அந்த தொழிலை நீங்கள் எடுத்து திரும்ப செய்யலாம், நீங்கள் எடுத்து நடத்தலாம். அவர் சின்னதாக செய்த தொழிலை நீங்கள் வளர்ச்சி அடைந்த பாதைக்கு எடுத்துட்டு போகலாம். அந்த மாதிரி விஷயங்களை இந்த ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் ஏற்படக்கூடியது. அப்ப சரி, இது கடன், எதிரி, நோய் இந்த மாதிரி இடங்கள் விஷயங்களையும் தீர்க்கும். உங்களுக்கு பழைய கடன் இருந்தால் அந்த கடனை அடைப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களை கொடுக்கும். ஒரு கடன் ஒருத்தர கடன் வாங்கி இன்னொருத்தர் கடனை அடைச்சிட்டு திரும்ப புதுசாக ஒரு கடன் வாங்குறதுக்கு, ஒரு நகையை அடமானம் வைத்து ஒரு தொழிலை தொடங்குவதற்கு, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஏழாம் பார்வை மூலமாக செய்யும். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறது. எட்டில் ஏற்கனவே அந்த ராசியில் சனியும் ராகுவும் இருக்கிறார்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி. இப்ப எட்டாம் இடத்தில் சனி ராகு இருப்பது நம்மளை ஏதேனும் தேவையில்லாத வழக்கில் கோத்துவிட பார்க்கும். அதை குரு பார்த்து அந்த வழக்கிலிருந்து நம்மளை காப்பாற்றுவதற்கான வழிகளை ஏற்படுத்தும். நல்ல சட்ட ஆலோசனை, நல்ல சட்ட உதவிகள் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளை அந்த குருவின் பார்வை நமக்கு கிடைக்க வைக்கும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வழக்கு, அவமானம் இதை மட்டுமே குறிக்குமா அப்படின்னா இல்லை, திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். லாட்டரி, ரேஸ், புதையல் இந்த மாதிரியான விஷயங்களையும் குறிக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம் தான். இப்ப திடீர் அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாருக்கேனும் அதிர்ஷ்டத்தின் மீதான நம்பிக்கை இருந்தால் அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கான முயற்சிகளை கடகராசிக்காரர்கள் தற்சமயம் முயற்சி செய்து பார்க்கலாம். நற்பலன் நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஏனென்றால் இது விபரீத ராஜயோகம் நடக்கக்கூடிய இந்த பொன்னான ஓராண்டு காலம். இந்த ஓராண்டு காலத்தில் அக்டோபர் டு நவம்பர் அந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்குள் குரு பகவான் அதிசாரமாக இருப்பார். அந்த 40 நாட்கள் கட்டாயம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ராசிக்குள் குரு இருப்பது கொஞ்சம் மன உளைச்சலை தரும். தாயுடைய உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை குறைபாடு இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுத்தும். அதனால அந்த அக்டோபர் 10 டு நவம்பர் 20 அந்த 40 நாட்கள் கட்டாயம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்து கொள்வது உங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை வந்து உங்களுக்கு செய்யும். அடுத்து இந்த குரு பகவான் இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஒரே மாதிரியான பலன், அந்த நட்சத்திரத்துல பிறந்த எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலனை செய்வாரா அப்படின்னா இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். அவர்களுக்கு நடக்கக்கூடிய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசை புத்திகளை பொறுத்து அந்த பலன் விஷயங்கள் வந்து மாறும். இப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரங்க புனர்பூசம் 4ஆம் பாதம் ஒரு பாதம் மட்டுமே இந்த கடகராசியில் இருக்கும். அந்த குருவின் ராசி நட்சத்திரத்தில் பிறந்த அந்த கடக ராசிக்காரர்களுக்கு நல்ல கல்வி அறிவு, கல்வி மேன்மை, பட்டப்படிப்பு, எந்த ஒரு நிலுவை அரியர்ஸ் இருந்தாலும் அந்த அரியர்ஸை பூர்த்தி செய்து பட்டப்படிப்பை முடிக்கக்கூடிய நல்வாய்ப்பு, நல்ல விஷயங்களை வந்து புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு செய்ய போகிறார். அடுத்து பூசம். பூசம் சனியினுடைய நட்சத்திரம். சனி நல்ல வேலையாட்களை ஏற்படுத்தி தருவார். மேல் அதிகாரியிடமிருந்து நமக்கு நற்பல நல்ல விஷயம், நல்ல பேரை வந்து வாங்கி தருவார் பூச நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரர்களுக்கு. அடுத்து ஆயில்யம். ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம். புதன் பட்டா, சிட்டா, எழுத்து, ரெக்கார்டு, வங்கி கடன், இது சம்பந்தமான முயற்சிகள். அப்ப யாராவது வங்கி கடன் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வங்கி கடன் கிடைக்கும். டாக்குமெண்ட்ஸ் ஏற்கனவே வங்கியில் அடமானத்துல இருக்குது அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்ஸை மீட்டு அந்த சொத்தை நம்ம கையகப்படுத்துவதற்கான வாய்ப்பு விஷயங்களை வந்து கட்டாயம் செய்யும். சரி, இது வந்து முழுமையாக உங்களுக்கு அப்படியே நடக்கக்கூடிய பலனா அப்படின்னா இது காமன் ஒரு பொதுவான பலன் தான். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நல்ல தசையோ நல்ல புத்தியோ யோக தசா யோக புத்தி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் நற்பலன்கள் வந்து மிகச் சிறப்பாக நடக்கும். பாதக தசா, மாரக தசா, அப்போ பாதகங்களை செய்யக்கூடிய தசா புத்திகள், பாதக தசா அப்படின்னா சுக்கிர தசா சுக்கிர புத்தி, இந்த மாதிரி தசா புத்திகள் நடந்தாலோ, மாரக தசா அப்படிங்கிறது அட்டமாதிபதி சனியுடைய தசா சனியுடைய புத்தி நடந்தால் உங்களுடைய ஜாதகத்தில் மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய காலமாக அந்த காலம் அமையும். அதனால உங்களுடைய சொந்த ஜாதகத்தை கட்டாயம் அருகில் இருக்கும் ஜோதிடரிடம் ஒரு தடவை நீங்கள் பார்த்து உங்களுடைய விஷயங்களை தீர்த்து கொள்ளுங்கள். இந்த கடகராசிக்காரர்கள் யாரை வழிபாடு செய்தால் நற்பலன்களை செய்யும் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திலும் அதிசாரமாகி உங்களுடைய ராசிக்குள்ளேயே வருவதால் நீங்கள் தஞ்சாவூருக்கு அருகில் இருக்கக்கூடிய திங்களூர் சென்று திங்கட்கிழமை நாளில் சந்திர பகவானை வழிபாடு செய்து அந்த ஆலயத்தில் 24 நிமிடம் அமர்ந்து வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு அந்த சளி நீர் சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகளும் தாயுடைய உடல் ஆரோக்கியத்தில் மேன்மையும் அடையும் என்பது திண்ணம். இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை 65% நன்மை செய்யக்கூடிய குரு பெயர்ச்சியாக அமையும்.